கோவில் தேரோட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அடுத்த கோவூர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் திருத்தேரோட்ட திருவிழாவில் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம் உட்பட பலர் உடனிருந்தனர். குன்றத்தூர் ஒன்றிய படப்பையில் கட்டப்பட்ட மேம்பாலம் மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்க வைக்கப்பட்டது. ரூபாய் இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட படப்பை மேம்பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த சிறப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் டி ஆர் பாலு, ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் கு. செல்வ பெருந்தகை, மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் உட்பட பலர் உடனிருந்தனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்.